சார் வணக்கம் சார். இது விக்ரவண்டி டோல்கேட் இருக்கு பாருங்க சார். டோல்கேட்டில் அப்படியே என்ஹெச் ஒட்டணும் போல வரும் சார் இது. ஆமாம், இது பட்டுக்கோட்டை சொல்கிற அந்த இது இருக்குங்களா, அந்த மிஸ், அது பக்கத்தில் வருது சார். அறுபது அடி அகலம், நீட்டு வந்து நூற்றி ஆறு அடி சார். நீட்டு அறுபதுக்கு நூற்றி ஆறு சார். ஆமாம் சார், அப்படியே அந்த பென்சில் போட்டுருக்காங்க, அப்படியே ஃபுல்லாக கொடுக்குறாங்க சார். ஆமாம் சார், நம்ம விக்ரவண்டி டோல்கேட் பாருங்கள் சார். அப்படியே டோல்கேட் ஒட்டணும் போல சார். ஹோட்டல் கட்ட, ஷாப் கட்ட அற்புதமான இடம் சார் ஃபுல்லாகவே இது. ஆமாம் சார், அப்படியே ஸ்கொயராக கொடுக்குறாங்க. இடம் அற்புதமான இடம் சார். ஆமாம் சார், அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக சார். அறுபது அடி அகலம், நீட்டு வந்து நூற்றி ஆறு அடி சார். ஆமாம் சார், அற்புதமாக ஹோட்டல் போடுறதுக்கு அற்புதமான இடம் சார். நம்ம ஓனர் தான் இடம், அவர் கொடுத்துலான்ற போல் சொல்கிறாரு. நல்ல இடம் சார், பேசிடலாம் சார். ஆமாம், சதுரடி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க சார் சதுரடி. அப்படியே டோல்கேட் ஒட்டணும் போல் சார் இது. அப்படியே இந்த பென்சில் போட்டு ஃபுல்லாக சார். ஹோட்டல் கட்ட அற்புதமான இடம் சார் இது.